ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே நேற்று காலை கோவில் திருவிழாவில் தேனீக்கள் கொட்டியதால் முதியவர் ஒருவர் சாவு, 10க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே உரிகம் பகுதியில் இருந்து கோவள்ளி கிராமத்திற்கு செல்லும் சாலையில் பழமை வாய்ந்த மாதேஸ்வரன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு நேற்று திங்கட்கிழமை வழிபாடு செய்வதற்காக 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சென்றுள்ளனர். அப்பொழுது அங்கு ஒரு சிலர் அடுப்பு வைத்து அதில் தீ முட்டி உள்ளனர். அந்த அடுப்பில் இருந்து புகை வெளியேறிய அங்குள்ள மரத்தில் இருந்த தேனீக்கள் மீது பரவியுள்ளது. இதனால் புகையால் தேனீக்கள் கூட்டம் கலைந்து அங்கு நின்றிருந்த அனைவரையும் விரட்டி விரட்டி கொட்டியுள்ளது. இந்த தாக்குதலில் உரிகம் கிராமத்தை சேர்ந்த மாதேவன் வயது 56 என்பவர் படுகாயமடைந்த நிலையில் அவர் தேனீக்களிடமிருந்து தப்பிக்க முடியாத இந்த நிலையில் ஓடியுள்ளார். அப்பொழுது தவறி கீழே விழுந்த நிலையில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். உரிகம் கிராமத்தை சேர்ந்த மூர்த்தி என்பவர் மகன் ரித்தேஷ் 18 வயது என்பவர் வாலிபருக்கு 20 இடங்களில் தேனீக்கள் கொட்டியுள்ளது. இதே போன்று அப்பகுதியில் நின்ற ஏராளமானோரை தேனீக்கள் விரட்டி விரட்டி கொட்டியுள்ளது. இதில் படுகாயமடைந்தவர்கள் தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது குறித்து அஞ்செட்டி போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் வீரசாமி.